ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிறா. நான் மறுபடியும் சொல்றேன், என்னோட லைஃபே இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி கேவலமான லைஃப்பை தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எங்க அம்மா நினைக்கும் போதெல்லாம் அவங்களோட புருஷனை மாத்திப்பாங்க. அதுக்கப்புறம் என்னையும் எங்க பாட்டியையும் காசு கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. எங்களுக்கு வேற வழியே இல்லை, அவங்கள நாங்க பொறுத்துக்கிட்டு தான் போகணும். ஆனா உனக்கு அப்படி இல்லை, நீ இப்பவே என்னை விட்டு போயிடலாம் வேணும்னா அப்படின்னும் போது எந்த காரணத்தை கொண்டு நான் போக மாட்டேன். நான் எடுத்த முடிவுல தீர்க்கமா இருக்கேன். எனக்குமே நிறைய பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி தான் உனக்கும். ஆனா நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்றேன், உன்னோட பிரச்சனையே கிடையாது, உன்னோட காசு கிடையாது, வேற எதையும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், உனக்கு எனக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறாளா. ஆனா ரொம்ப எமோஷ்னலான ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஹீரோயின்னு இப்பதான் கிஸ் பண்றான். இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோம் இல்லையா, ஹீரோயின் மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு இருப்பா. போர்வைக்குள்ள ஹீரோவும் ஹீரோயினும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டே மச்சான் என்னடா உனக்கு ஏதோ அடிபட்டுருச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவன் உள்ள வரான். பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் போர்வையில இருந்து எழுந்துக்கிறாங்க. அவனுக்கு எப்படி மனசு உடைஞ்சு போயிருக்கும், அவ்வளவுதான், அவன் வாழ்க்கையே வெறுத்து போயிடுறான். வெளியில போய் கொட்டுற மழையில நின்னு காட்சில மாதிரி பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே பாக்குறாங்க அவனை. கொஞ்ச நேரத்துல ஹீரோட அம்மா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னு பார்த்தா, தயவு செஞ்சு வந்து உன்னோட லைஃப நீ பாத்துக்கோ, இனிமே எங்க அம்மாவை நான் பாத்துப்பேன், நான் வந்து எந்த வகையிலயும் உன்னை தொல்லை பண்ண மாட்டேன் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்த உடனே ஹீரோவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுது.